ஒரு நிமிஷம் இரு.
கம்ருதீன், உங்க மைக்கை சரியா மாட்டுங்க.
Paru, நீ எல்லாம் எவ்வளவு சொன்னாலும் திருந்த மாட்டியா பாரு அப்படிங்கிற மாதிரி தான் Bigg Boss வீட்டுக்குள்ள பாரு வந்து பல விதிமீறல்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாங்க, நேற்று ராத்திரி லைவ் ஸ்ட்ரீம்ல கூட பாரு கமருதீன் இந்த ரெண்டு பேருமே கார்டன் ஏரியால உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கமருதீன் வந்து வெளியே போனதுக்கு அப்புறமா என்ன ஆக போகுது அப்படிங்கிறது தெரியல, என்கிட்ட நீ பேசுவியான்னு தெரியல, என்னோட லைஃப் ஸ்டைல் உனக்கு பிடிக்குமா அப்படிங்கறதெல்லாம் தெரியல அப்படிங்கிற மாதிரி நல்ல வேஷம் போட்டுட்டு இருக்கான். அந்த இடத்துல பாரு வந்து சரி மைக்கை கலத்து நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. பாரு என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது நமக்கு கேட்கல. ஆனா கமருதீன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு எதுக்காக இவ்வளவு கோவப்படுற அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த நேரத்துல Bigg Boss பொறுத்தவரை லே மைக்க மாட்டுங்கடா அப்படிங்கிற மாதிரி சத்தம் போடுறாரு. இதை பார்க்கும்போது எனக்கெல்லாம் பாரு மேலதான் செம காண்டாச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, Bigg Boss பொறுத்தவரை எத்தனை தடவை சொல்லிட்டாரு மைக்கை கலத்திட்டு பேசாதீங்க, இது விதிமீறல், இப்படி பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி எத்தனையோ வார்னிங் கொடுத்துட்டாரு. இருந்தாலும் பாரு கமருதீன் ரெண்டு பேரும் தனியா உட்கார்ந்து பேசும்போது பல இடங்கள்ல மைக்கை கலத்திட்டு தான் பேசுறாங்க. அது பாக்குறதுக்கு நமக்குமே இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல பாரு நீ என்ன இவ்வளவு பெரிய முட்டாளா, நீ பெரிய கேமர் அப்படிங்கிற மாதிரி உனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, கமருதீன் அப்படிங்கிற பொறுக்கிக்கிட்ட நீ ஏமாந்துகிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஆமாங்க, இந்த கமருதீனை பொறுத்தவரை அரோராவை கிழிச்சு எடுக்கிறான் அப்படிங்கிற மாதிரி நேத்து ஒரு பெரிய சீன்லாம் கிரியேட் பண்ணியிருந்தான். அதை பார்க்கும்போது பரவாயில்லையப்பா கமருதீன் வேற லெவல்ல கேம் ஆடுறானே அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அரோரா காலில் போய் விழுந்து கிடக்கான். அரோரா எனக்கு பாருலாம் முக்கியம் கிடையாது, எனக்கு நீ தான் முக்கியம், நீ இல்லாம என்னால இருக்க முடியாது, பாருலாம் ஒரு ஆளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அரோரா கிட்ட போய் பேசிட்டு இருக்கான். இத அரோரா வந்து விக்கல் விக்ரம் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதாவது கமருதீனுக்கு பாரு விட என்னதான் பிடிக்கும், ஆனா பாரு வந்து அவனோட எக்ஸ் மாதிரி இருக்கிறதுனாலதான் அவகிட்ட கொஞ்சம் க்ளோஸா இருக்கானே தவிர அவனுக்கு என்னதான் பிடிக்கும், இது அவன் தான் சொன்னான். அது மட்டும் இல்லாம எங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற நட்பு ரொம்பவே புனிதமானது அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. உங்க புனிதம் கர்மம்லாம் எங்களுக்கு தெரியாதாமா? ஆமாங்க, விக்ரம் கிட்ட அரோரா உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கும் கமருதீனுக்கும் இடையில இருக்கிற ரிலேஷன்ஷிப் வந்து நட்பை விட அதிகமானது. அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்னா உட்காரும் போது உடம்பு உரசும் இல்ல, அந்த ஒரு சுகத்துக்காக தான் நான் வந்து கமருதீன் கூட இருக்கேன் அப்படிங்கறலாம் சொன்னாங்க. இதெல்லாம் எவ்வளவு கேவலமான விஷயம். அது மட்டும் இல்லைங்க, இந்த கமருதீனை பொறுத்தவரை அவன் தான் மன்மதன் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு காத்து வாக்குல ரெண்டு காதல் அப்படிங்கிற மாதிரி ஓட்டிட்டு இருக்கான். இது அவனுக்கு தான் கேடு அப்படிங்கிறது அவனுக்கே தெரிய மாட்டேங்குது. உண்மையாவே நேத்துக்கான எபிசோட்ல அரோரா அவன் பொழந்து கட்டும் போது பரவாயில்லப்பா கமருதீன் வேற லெவல்ல மாஸ் பண்றான் அப்படிங்கிற மாதிரி பார்வோட ரசிகர்களே கமருதீனுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இவனை பொறுத்தவரை பொறுக்கித்தனத்தை தான் Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணிட்டு இருக்கான். இந்த சண்டை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அரோரா காலில் போய் விழுறான், நீ தான் எனக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். பாருலாம் ஒரு ஆளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசுறான். அரோராக்கு சந்தோஷம் பொங்குது, ரெண்டு பேரும் கொஞ்சிக்கிறாங்க, கொலை வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அரோராவை பொறுத்தவரை நைட்டு நான் படுக்க லேட் ஆகும், நைட்டு நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரெண்டு பேரும் பேசுறீங்களா இல்லைன்னா துஷார பாத்ரூமுக்குள்ள கூப்பிட்ட மாதிரி கமருதீனை பாத்ரூமுக்குள்ள கூப்பிட்டு போறியா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. அதாவது இந்த சீசனை பொறுத்தவரை இவ்வளவு ஒஸ்டா போறதுக்கு ஒரே ஒரு காரணம் VijaySethupathi மட்டும்தாங்க. இந்த சீசன் தொடக்கத்துல இருந்தே இதே மாதிரியே கேவலமான வேலைகளை அரோரா தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
அதே வேளையில கமருதீன் பாரு இவங்க ரெண்டு பேருமே பண்ணதான் செய்யறாங்க. இவங்க ரெண்டு பேரும் யோக்கியம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்றதுக்கு வரல. இதை கண்டிக்க வேண்டிய இடத்துல இருக்கிற VijaySethupathi கண்டுக்காம போறாரு. இதுக்கு ஒரே ஒரு காரணம் பாரு அப்படிங்கிறது தான். அதாவது பாருவை விஜய் சேதுபதிக்கு சுத்தமா பிடிக்காது. பாரு பண்ற தவறுகளை VijaySethupathi அட்ரஸ் பண்ணார் அப்படின்னா கண்டிப்பா பாரு அதை சேஞ்ச் பண்ணிப்பாங்க. அப்படி இருக்கும்போது இன்னும் பாருவோட கேம் வந்து மேம்படும். ஒரு கட்டத்துல பாரு வந்து டைட்டில் வின்னரா வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வர நான் விட்டுருவேனா அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் சேதுபதியை பொறுத்தவரை இதெல்லாம் கண்டுக்காம போயிட்டு இருக்காரு அப்படிங்கறத என்னோட கருத்து. ஆமாங்க, வீக்லி டாஸ்க்னு வந்துட்டா பாரு தான் பெஸ்ட் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா என்ன, அவங்களோட கேமை பொறுத்தவரை கமருதீன் வரும்போது கொஞ்சம் டவுன் ஆயிருது. இந்த டவுன் ஃபால் தான் விஜய் சேதுபதிக்கு தேவைப்படுது அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் கமருதீனை பொறுத்தவரை பெண்களை பயன்படுத்தி ஒரு கேவலமான கேம் ஆடிக்கிட்டு இருக்காரு. அதுலயும் குறிப்பா பாருவுக்கு ஆதரவு இருக்கு, வீக்கெண்ட் எபிசோட்ல பாருவுக்கு கிளாப்ஸ் அதிகமா வருது அப்படிங்கிறதுக்காக தான் பாரு பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்காரே தவிர பாருவை உண்மையாவே பிடிச்சு காதல் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கமருதீன் சுத்தல. அவரை பொறுத்தளவுல ஒரு சுயநலத்துக்காக தான் சுத்திக்கிட்டு இருக்காரு. பாருவோட ஆதரவாளர்கள் எனக்கும் ஆதரவு கொடுப்பாங்க அப்படிங்கறது அவரோட எண்ணமா இருக்கே தவிர அவருக்கு முழுசா பிடிச்ச ஒரே ஒரு நபர் அப்படின்னா அது பலூன் அக்கா தான். நைட்டு மிட் நைட் மசாலா எல்லாம் நடக்க தான் செய்யுது. ஆனா என்ன லைவ் ஸ்ட்ரீம்ல காட்ட மாட்டேங்கானுங்க. என்னதான் இருந்தாலும் பார்வை பொறுத்தளவுல அவங்களோட கேமை தொலைச்சி இந்த கமருதீன் பின்னாடி சுத்துறது அவங்களோட கேமுக்கு தான் பாதிப்பு அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல கமருதீனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.